சோஷியல் மீடியாவில் மற்றவர்களுடைய பர்ஃபெக்ட் வாழ்க்கையை பார்த்து உங்களுக்கு சலிப்பாக இருக்கிறதா? எங்கு திரும்பினாலும் பளபளப்பான ஃபில்டர் போட்ட புகைப்படங்கள், சக்சஸ் மொமெண்ட்ஸ், எப்போது பார்த்தாலும் சிரித்த முகங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நம் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை குறை என்று எப்போதாவது தோன்றியிருக்கிறதா? குறையே இல்லாத ஒரு வாழ்க்கை நிஜமாகவே சாத்தியமா? ஒருவேளை நம் குறைகளும் வடுக்களும் தான் நம்மை உண்மையிலேயே அழகாக்குகிறது என்று சொன்னால் இந்த கேள்வி உங்களுக்கு விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் ஜப்பானில் 400 வருடமாக பின்பற்றப்படும் ஒரு தத்துவம் இதை பற்றித்தான் பேசுகிறது. அந்த தத்துவம்தான் வாபி சாபி. பகுதி 1, பரிபூரணத்தின் அழுத்தம், தி அஜிடேஷன். நாம் வாழும் இந்த காலகட்டமே கொஞ்சம் விசித்திரமானதுதான். நம் கையில் இருக்கும் ஸ்மார்ட் போன் உலகத்தையே உள்ளங்கையில் கொண்டு வருகிறது. ஆனால் அதே நேரம் அது நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு முடிவே இல்லாத இடமாகவும் மாறிவிடுகிறது. இன்ஸ்டாகிராமில் நாம் பார்க்கும் ஒவ்வொருவரும் பயணம் செய்கிறார்கள், ஃபிட்னஸ் டார்கெட்டை முடிக்கிறார்கள், நல்ல நல்ல உணவுகளை சாப்பிடுகிறார்கள், வாழ்க்கையில் ஜெயித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் ஹைலைட் ரீலை பார்த்துவிட்டு நம்முடைய யதார்த்தத்தை ஒப்பிடும்போது நமக்குள்ளே ஒரு வெறுமையும் நாம் இதற்கு போதாது என்கிற எண்ணமும் வருகிறது. குறிப்பாக ஜென்சி என்று சொல்லப்படும் இன்றைய இளைய தலைமுறை இந்த அழுத்தத்தை ரொம்பவே அதிகமாக உணர்கிறார்கள். எப்போதும் பாசிட்டிவாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக காட்டிக்கொள்ள வேண்டும், சமூகம் எதிர்பார்க்கிற சரியான வழியில் போக வேண்டும் என்று நினைக்கிற கட்டாயம் அவர்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கிறது. ஒரு புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வதற்கு முன்னாடி எத்தனை ஃபில்டர்ஸ், எத்தனை முறை எடிட்டிங், தன்னுடைய உண்மையான முகத்தை விட மற்றவர்கள் விரும்பும் ஒரு முகத்தை காட்ட வேண்டியிருக்கிறது. இந்த டிஜிட்டல் பெர்ஃபெக்ஷனிசம் பதற்றம், மனச்சோர்வு, ஒருபோதும் தீராத சோர்வு என்று பல பிரச்சனைகளை உருவாக்குகிறது. இந்த ஓட்டத்தில் நாம் உண்மையில் யார் என்பதையே மறந்து மற்றவர்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு நம்மை செதுக்க பார்க்கிறோம். இதில் நம் தனித்துவத்தையும் இயல்பான அழகையும் இழந்து விடுகிறோம். அப்போ இந்த மன அழுத்தத்துக்கு மருந்து எங்கே இருக்கிறது? இந்த கேள்விக்கான பதிலை தேடினால் அது நம்மை ஜப்பானுக்குத்தான் கூட்டிக் கொண்டு போகிறது. பகுதி 2, வாபி சாபி, ஒரு மாற்றுப் பார்வை, த சொல்யூஷன். இந்த நவீன கால மன அழுத்தங்களுக்கு நடுவே ஒரு பழமையான ஜப்பானிய தத்துவம் மெதுவாக இளைய தலைமுறையின் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்திருக்கிறது. அதுதானா வாபி சாபி. இது வெறும் வார்த்தை இல்லை, ஒரு முழுமையான வாழ்க்கை முறை. ஜப்பானிய ஜென் பௌத்தத்திலிருந்து உருவான இந்த தத்துவம் குறைகளில்தான் உண்மையான அழகு இருக்கிறது என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. வாபி சாபி இரண்டு அழகான வார்த்தைகளுடைய இணைப்பு. வாபி வாபி எளிமையின் அழகை குறிக்கிறது. ஆடம்பரமோ பகட்டோ இல்லாமல் மிகவும் குறைவான பொருட்களை வைத்து இயற்கையோடு ஒன்றி அமைதியாக வாழ்வதில் கிடைக்கிற நிறைவைத்தான் வாபி சொல்கிறது. இது இன்றைக்கு இருக்கிற நுகர்வு கலாச்சாரத்துக்கு, கன்சியூமர் கல்ச்சர், எதிரான ஒரு சக்தி வாய்ந்த மாற்றுச் சிந்தனை. தேவையில்லாததை ஒதுக்கிவிட்டு அவசியமானதை மட்டும் வைத்து எளிமையாக வாழ்வதில் ஒரு மனநிறைவு இருக்கிறது என்று வாபி உணர்த்துகிறது.
சாபி சாபி காலத்தால் வரும் அழகை குறிக்கிறது. ஒரு பொருள் பழைசாகும் போதும் தேயும் போதும் அதனுடைய நிறம் மாறும் போதும் அதுக்கு ஒரு தனி அழகும் கதையும் கிடைக்கிறது. அதே மாதிரிதான் மனிதர்களுக்கும் வயதாகும் போதும் வரும் மாற்றங்கள், அனுபவத்தால் வரும் சுருக்கங்கள், பட்ட காயங்களால் உண்டான வடுக்கள், இதையெல்லாம் அசிங்கமாக பார்க்காமல் முதிர்ச்சியோடும் ஞானத்தோடும் அழகாக பார்க்கச் சொல்கிறது சாபி. சுருக்கமாகச் சொன்னால் வாபி சாபி என்பது எதுவும் நிரந்தரமில்லை, எதுவும் முழுமையாக முடியாது, எதுவும் சரியாக இருக்காது என்ற உண்மையை ஏற்றுக்கொண்டு அந்த குறைகளிலேயே அழகையும் அமைதியையும் பார்க்கிற ஒரு கலை. பகுதி 3, Kintsugi, உடைந்ததில் ஒரு பேரழகு, த Kintsugi மெட்டஃபோர். வாபிசாபி தத்துவத்தை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் Kintsugi என்ற ஒரு அற்புதமான ஜப்பானிய கலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பீங்கான் கோப்பை கைதவறி கீழே விழுந்து நொறுங்கிவிட்டது. நாம் என்ன செய்வோம்? பெரும்பாலும் யோசிக்காமல் அதை தூக்கி போட்டு விடுவோம். ஆனால் ஜப்பானியர்கள் அந்த உடைந்த துண்டுகளை திரும்பவும் ஒன்று சேர்ப்பார்கள். எப்படி என்று தெரியுமா? சாதாரண பசை வைத்து இல்லை, உருகிய தங்கம் அல்லது வெள்ளியை கொண்டு அந்த விரிசல்களை இணைப்பார்கள். இப்போது அந்த கோப்பை முன்னாடி இருந்ததை விட அழகாகவும் மதிப்பு மிக்கதாகவும் மாறிவிட்டது. அதன் மேலே இருக்கும் தங்கக் கோடுகள் அது ஒரு காலத்தில் உடைந்தது என்பதை மறைக்கவில்லை. அதற்கு பதிலாக அதனுடைய வரலாற்றை, அதனுடைய காயத்தை ஒரு பெருமையான அடையாளமாக காட்டுகிறது. உடைந்ததால் அது வீணாகப் போகவில்லை, அதற்கு ஒரு புதிய தனித்துவமான அழகு கிடைத்திருக்கிறது. இதுதான் Kintsugi. இந்த கலை நமக்கு ஒரு ஆழமான வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது. நம் வாழ்க்கையிலும் உறவுகளிலும் மனதிலும் ஏற்படுகிற காயங்களும் தோல்விகளும் வடுக்களும் நம்மை பலவீனப்படுத்தாது. அதை மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதுதான் நம் கதையினுடைய ஒரு பகுதி. அந்த அனுபவங்கள் தான் நம்மை இன்னும் வலிமையானவர்களாக, பக்குவப்பட்டவர்களாக மாற்றுகிறது. சோசியல் மீடியா நம் குறைகளை மறைக்கச் சொல்லும்போது வாபிசாபியும் கின்சுகியும் அதை கொண்டாடச் சொல்கிறது. உங்கள் வடுக்கள் உங்கள் பலவீனம் இல்லை, அது நீங்கள் மீண்டு எழுகிற சக்தியின் அடையாளம். பகுதி 4, ஜென் ஜி ஏன் வாபிசாபியை விரும்புகிறார்கள்? The connection. சரி, 400 வருடம் பழமையான இந்த தத்துவம் இன்றைக்கு ஜென்சி தலைமுறையை இவ்வளவு ஈர்க்க என்ன காரணம்? முதலாவதாக, மன ஆரோக்கியமும் சுய ஏற்பும், mental health and self acceptance. பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும் என்கிற அழுத்தத்தில் இருந்து வாபி சாபி ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கிறது. எல்லாவற்றிலும் 100% சரியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு நான் நானாக இருப்பதுதான் அழகு என்ற மனநிலையை இது உருவாக்குகிறது. இது மனப்பதற்றத்தையும் நம்மை நாமே குறை சொல்லிக் கொள்கிற பழக்கத்தையும் குறைத்து மன அமைதிக்கு உதவுகிறது. இரண்டாவதாக, உண்மைத்தன்மைக்கான தேடல், the search for authenticity. Filter போட்ட இந்த உலகத்தில் உண்மையாக இருப்பதுதான் இப்போது புது ட்ரெண்ட். வாபிசாபி நம்முடைய உண்மையான, சில சமயம் அலங்கோலமான வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு பகிர தைரியத்தை கொடுக்கிறது. டிக்டாக் போன்ற தளங்களில் இளைஞர்கள் தங்களுடைய கலைந்த அறைகள், மேக்கப் இல்லாத முகங்கள், தோல்வி அடைந்த முயற்சிகளை மிகவும் இயல்பாக பகிர்ந்து கொள்கிறார்கள். இது நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேன் என்ற தனிமை உணர்வை உடைத்து நாம் எல்லாருமே இப்படித்தான் என்ற ஆறுதலை கொடுக்கிறது. மூன்றாவதாக, நிலைத்தன்மையும் நுகர்வு எதிர்ப்பும், sustainability and anti consumerism. Wabi Sabi புதிதாக பொருட்களை வாங்குவதை விட நம்மிடம் ஏற்கனவே இருக்கிற பழைய பொருட்களின் அழகை ரசிக்கச் சொல்கிறது. இது ஜென் ஜி தலைமுறையினுடைய நிலைத்தன்மை, சஸ்டைனபிலிட்டி, நெறிமுறை சார்ந்த நுகர்வு, எத்திக்கல் கன்சம்ஷன் மாதிரியான கொள்கைகளோடு நன்றாக பொருந்திப் போகிறது. பழைய துணிகள், விண்டேஜ் த்ரிஃப்டட் க்ளோதிங், கைகளால் செய்த பொருட்கள், இயற்கையான பொருட்கள் மேலே இருக்கிற ஆர்வம் எல்லாமே வாபிசாபியினுடைய ஒரு நீட்சிதான். ஒரு பொருள் தேய்ந்து போனால் அதை தூக்கி எறியாமல் அதனுடைய அழகை ரசிப்பது இந்த யூஸ் அண்ட் த்ரோ கலாச்சாரத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த பதிலடி. பகுதி 5. உங்கள் வாழ்வில் வாபிசாபியை வரவேற்பது எப்படி? வாபி சாபி என்பது மலை மேலே வாழும் சாமியார்களுக்கான தத்துவம் எல்லாம் இல்லை. அதை நம் அன்றாட வாழ்க்கையில் மிக எளிமையாக கொண்டு வரலாம். இதோ சில வழிகள். குறைகளை கொண்டாடுங்கள். இன்றைக்கு உங்களிடமோ அல்லது உங்கள் வீட்டிலோ இருக்கிற ஏதோ ஒரு குறையை, ஒரு பழைய கீறல் விழுந்த மேசை, சுவற்றில் இருக்கிற ஒரு கறை, இல்லை உங்கள் முகத்தில் இருக்கிற ஒரு தழும்பு, வெறுப்பாக பார்க்காமல் அதனுடைய கதையை, அதனுடைய தனித்துவத்தை ரசித்து பாருங்கள். இயற்கையுடன் இணையுங்கள். உங்கள் பால்கனியில் இருக்கிற ஒரு செடி வாடிப் போனால் அதை தூக்கி எறியாமல் அதுவும் இயற்கையினுடைய சுழற்சியில் ஒன்று என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். இயற்கையான பொருட்களை பயன்படுத்த ஆரம்பியுங்கள். ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். தேநீர் அருந்தும்போது அதனுடைய சூடு, சுவை, மணம் என்று அதை மட்டும் முழுமையாக உணருங்கள். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யாமல் செய்கிற வேலையில் முழுமையாக இருப்பது வாபிசாபியினுடைய ஒரு முக்கிய அம்சம். பழையதை மதியுங்கள். ஒரு புதிய பொருளை வாங்குவதற்கு பதிலாக ஒரு பழைய பொருளை சரி செய்ய முடியுமா என்று பாருங்கள். இல்லை என்றால் ஒரு செகண்ட் ஹேண்ட் கடையிலிருந்து உங்களுக்கு தேவையானதை வாங்குங்கள். இதில் எதை நீங்கள் இன்றே முயற்சி செய்யப் போகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் வாபிசாபியை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வாபிசாபி நமக்குச் சொல்வது இதுதான். வாழ்க்கை எப்போதும் ஒரு நேர்கோட்டில் போகாது. அதில் ஏற்ற தாழ்வுகள், வெற்றிகள், தோல்விகள், காயங்கள், அப்புறம் அதிலிருந்து மீண்டு வருவது என்று எல்லாம் இருக்கும். பரிபூரணத்தை துரத்துவது அடிவானத்தை துரத்துவது மாதிரி. அதற்கு முடிவே இல்லை. அதற்கு பதிலாக நம் பயணத்தில் வருகிற ஒவ்வொரு விரிசலையும், ஒவ்வொரு வடுவையும், ஒவ்வொரு குறையையும் ஏற்றுக்கொண்டு அதை நம் தனித்துவமான அழகினுடைய ஒரு பகுதியாக பார்ப்போம். எதுவொன்ற முழுமையானது இல்லை, ஆனால் எல்லாமே மதிப்பு மிக்கது. இதே மாதிரி தத்துவம் மற்றும் சுய முன்னேற்றம் பற்றிய ஆழமான காணொளிகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.